Good evening friends. எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Karunya ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். இப்போ இந்த எட்டாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ஆறாம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதிலிருந்து இன்றைக்கான ரிசல்ட் வந்திருக்கு. நான் இன்றைக்கான வீடியோவில் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நாள், அதாவது நேற்று ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வரணும், இல்லை ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வரணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதுக்கு முந்தைய நாள் ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது ரிசல்ட்டு, நானூற்றி பதினெட்டு அப்படிங்கிறது ட்ரா நம்பர். அந்த ட்ரா நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் பாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நானூற்றி பதினெட்டு அப்படிங்கிறதுல ஒன்று அப்படிங்கிறது ரிப்பீட் ஆகிருக்கு, அதாவது ஒன்று அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. முன்னாடி வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி நூற்றி முப்பத்தி ரெண்டு அதை பேஸ் பண்ணி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒன்று மூணு பாஸ் ஆகிருக்கு, ட்ரா நம்பரில் ஒன்று பாஸ் ஆகிருக்கு. இப்போ ஒன்று மூணு ஏழு அப்படிங்கிறது இன்றைக்கான ரிசல்ட்டு. இந்த சார்ட் பார்த்துக்கோங்க. இந்த சார்ட் கண்டினியூவாக வீடியோ, அதாவது ரிசல்ட்டு ரெகுலராக வரக்கூடிய சார்ட்டு. இந்த மந்த்துக்கான சார்ட்டு எப்போவுமே மந்த்து ஸ்டார்டிங்கில் பார்த்தோம் அப்படின்னா சார்ட் எடுக்கிறது அப்படிங்கிறது கஷ்டம். But one or two days வரலாம், மற்ற நாள் வந்து வர்றதுக்கான சான்சஸ் குறைவாக இருக்கும். இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு நூற்றி முப்பத்தி ஒன்பது ஆறாம் தேதிக்கான சார்ட் தான் இது. நூற்றி முப்பத்தி ரெண்டு பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர் பாஸ் ஆகும் அப்படின்னு ஆல் போர்டு நம்பர்ஸ் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா டூ டபுள் நைன் அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு. நூற்றி முப்பத்தி ரெண்டு அதுக்கு ஆப்போசிட்டில் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த நூற்றி முப்பத்தி ரெண்டு பாஸ் ஆச்சு. இன்னைக்கு நூற்றி முப்பத்தி ஏழு அப்படின்னு பாஸ் ஆயிருக்கு. அதாவது ரிசல்ட் வந்ததை பேஸ் பண்ணியே பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு பாஸ் ஆயிருக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டு. அது கீழே பார்த்தோம் அப்படின்னா நூற்றி முப்பத்தி ஏழு அதே சார்ட்டு. ஸோ இது ரெண்டு நாள் பாஸ் ஆனது மாதிரி முத நாள் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு அப்படின்னா நேற்றைய ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா டூ டபுள் நைன். ஸோ அந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒன் த்ரீ டூ அப்படின்னு பாஸ் ஆச்சு. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா டபுள்ஸ் வந்துச்சுன்னா double seven double nine two nine five nine அப்படின்னு கொடுத்துருப்பேன். அதில் டபுள் நைன் பாஸ் ஆச்சு. இப்போ டூ டபுள் நைன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஒன்று ஒன்று மூணு அப்படின்னு இருக்கு. இதுக்கு ஆப்போசிட்டில் ஒன்று மூணு அப்படிங்கிறது இன்னைக்கு பாஸ் ஆயிருக்கு. இதுக்கு ஆப்போசிட்டில் ஒன்று மூணு ஏழு அப்படிங்கிறது பாஸ் ஆயிருக்கு. இப்போ இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நூற்றி முப்பத்தி ஏழு.
நாலு நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஒன்று மூணு ஏழு அப்படிங்கிற நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கு இதில். இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஆறு அஞ்சு ரெண்டு ஏழு எட்டு இல்லை அப்படின்னா ஏழு அஞ்சு எட்டு ரெண்டு ஒன்பது அஞ்சு ஆறு ரெண்டு அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அதனால ஆல்போர்ட் நம்பர்ஸ் அப்படிங்கிறது இந்த நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நாளைக்கு இது ரெண்டும் ஆப்போசிட்டில் வந்தது மாதிரி இந்த நம்பரை பேஸ் பண்ணி ஆப்போசிட்டில் வந்துச்சு அப்படின்னா ஐம்பத்தி ஒன்பது இருபத்தி ஆறு இந்த நாலு நம்பரை பேஸ் பண்ணி தான் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஏழு பாஸ் ஆயிருந்துச்சு. இங்கே ஏழு நூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படின்னு பாஸ் ஆச்சு. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நூற்றி முப்பத்தி ஏழு அப்படின்னு நாலு நம்பர் பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட்டில் பாஸ் ஆகும் அப்படின்னு கண்டிப்பாக ஒன்பதை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா டூ டபுள் நைன் வந்துச்சு. அதனால கண்டிப்பாக டூ அல்லது நைன். இங்கே பார்த்தோம் அப்படின்னா நைன் இருக்குது, சிக்ஸ் இருக்குது, டூ இருக்குது. இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரா நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒன் ஆர் டூ நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ட்ரா நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதனால டபுள்ஸ் பாஸ் ஆச்சு அப்படின்னா அறுபத்தி ஒன்பது அல்லது தொண்ணூற்றி ரெண்டு பாஸ் ஆகலாம், இல்லை அறுபத்தி ரெண்டு பாஸ் ஆகலாம். இந்த நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆள் கொடுத்த ஆல் போர்டு நம்பர்ஸில் இருக்குது. அறுபத்தி ஒன்பது இருக்குது, அறுபத்தி ரெண்டு இருக்குது. பார்த்துக்கோங்க, அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிறது ரிசல்ட் வந்ததுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அறுபத்தி ஒன்பது ஒன்பதை பேஸ் பண்ணி வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா ஒன்பது அஞ்சு ஆறு பாக்ஸ் வரணும், இல்லை ஒன்பது ஆறு ரெண்டு பாக்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அதனால் இந்த நாலு நம்பர் பார்த்துக்கோங்க, அஞ்சு ஒன்பது ரெண்டு ஆறு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கும். உங்களோட கெஸ்ஸிங்கில் அது வரும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த நம்பர் ட்ரை பண்ணலாம். ரெண்டு நாள் பாஸ் ஆகிருக்கு, மூணாவது நாள் அது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பேஸ் பண்ணி பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த அஞ்சு ஒன்பது ஆறு ரெண்டு அப்படிங்கிற நாலு நம்பரை பேஸ் பண்ணி பாஸ் ஆக சான்ஸ் இருக்குது. இதை தான் ஆல்போர்ட் நம்பர்ஸாக கொடுத்துருக்கேன். ஆல்போர்ட் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏழு எட்டு அல்லது எட்டு ஏழு, ஐம்பத்தி ரெண்டு இல்லை இருபத்தி அஞ்சு, தொண்ணூற்றி ஆறு அல்லது அறுபத்தி ஒன்பது, எழுபத்தி அஞ்சு அல்லது ஐம்பத்தி ஏழு, எண்பத்தி ரெண்டு அல்லது இருபத்தி எட்டு, தொண்ணூற்றி அஞ்சு அல்லது ஐம்பத்தி ஒன்பது, இருபத்தி ஆறு அல்லது அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற ஏழு நம்பர் ஆல்போர்ட் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த ஏழு போர்டு ஏழு நம்பர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா ஆறு ஒன்பது ரெண்டு. அதனால தான் அந்த ஆறு ஒன்பது அல்லது ஒன்பது ஆறு அப்படிங்கிறத ரவுண்ட் பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஆறு ரெண்டு அல்லது ரெண்டு ஆறு, அதே பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஒன்பது இருக்குது. அதனால் அஞ்சு வந்துச்சு அப்படின்னா அஞ்சு ஒன்பது அல்லது ஒன்பது அஞ்சு கண்டிப்பாக இதை பேஸ் பண்ணி வர்றதுக்கு, இந்த மூணு நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்களோட கெஸ்ஸிங்கில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த நாலு நம்பரை பேஸ் பண்ணி வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி நீங்கள் நம்பர்ஸ் எடுக்கலாம். இதுவும் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் இல்லை. மூணு நாள் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி பாஸ் ஆயிருக்குன்னு தெரியும். நூற்றி முப்பத்தி ரெண்டு, நூற்றி முப்பத்தி ஏழு, இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அப்போ அதை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு அப்படின்னா இந்த நாலு நம்பரை பேஸ் பண்ணி தான் பாஸ் ஆகணும். கண்டிப்பாக பாஸ் ஆகும். சார்ட் நல்லா பார்த்துக்கோங்க. சார்ட்டை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுக்க ட்ரை பண்ணுங்க. ரெண்டு நம்பர்ஸ் தான் கொடுத்துருக்கேன். அதாவது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அல்லது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஒன்றும் இல்லை, ஒன்பது ஆறுங்கிறது காமன். அந்த ஒன்பது ஆறோட அஞ்சு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும், இல்லை ரெண்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இந்த ரெண்டு நம்பரில் எனி ஒன் நம்பர் பாக்ஸ் கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு ரிசல்ட்டு, சாரி நூற்றி முப்பத்தி ஏழு ரிசல்ட்டு, நூற்றி முப்பத்தி ஏழு ரிசல்ட்டு, நூற்றி முப்பத்தி ஏழு. இப்போ ஒன்று அப்படின்னா அதோட பவர் ஆறு, இல்லை அப்படின்னா அஞ்சு. ஆறோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஒன்பது, ஒன்று மூணு ஏழு. இதில் ஆறு, ஒன்னோட பவர் ஆறு, ஆறு இல்லை அப்படின்னா ஒன்பது அப்படிங்கிற சான்ஸ் இருக்கும். ஒன்பதோட பவர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு இல்லை ஜீரோ. இந்த ஃபர்ஸ்ட் ரோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு அஞ்சு ஜீரோ ஒன்பது. இதில் ஆறு ஒன்பது இருக்குது, அஞ்சு இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஆறு அஞ்சு ஒன்பது அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. இப்போ இல்லை ரெண்டு நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஆறு ஒன்பது அல்லது ஒன்பது ஆறு. மூணு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதோட பவர் எட்டு, மூணோட பவர் எட்டு இல்லை அப்படின்னா எட்டுக்கு பதிலாக நாலு வர சான்ஸ் இருக்கும். நாலோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அல்லது ஏழு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஒன்பது இருக்குது, இதில் ரெண்டு இருக்குது, ஏழு வந்திருக்கு. ஏழுக்கு பதிலாக ரெண்டு அல்லது நாலு வர சான்ஸ் இருக்கும். அதனால் ரெண்டு அப்படிங்கிறது இருக்குது. அதனால் ஆறு ஒன்பது அஞ்சு அல்லது ஆறு ஒன்பது ரெண்டு, எட்டு வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எட்டு அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி நீங்கள் எடுக்கலாம். கண்டிப்பாக அது வின்னிங் நம்பர்ஸாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரெகுலராக வின் பண்ணலாம். Okay friends, all the best, thank you.